எங்க சாரு, பாட்டி, தாத்தா எல்லாரும் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப வந்து எங்க தா சாருக்கு வந்து டீ ஆத்தி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தாத்தாவுக்கும் ஆத்தி கொடுத்துட்டாங்க. அங்க அவங்க பாட்டி மட்டும் காப்பி ஆத்திக்கிட்டே இருந்தாங்க. எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல சொல்லுங்க.
அவங்க மனசுக்குள்ள தாத்தாவை வச்சிருக்காங்களாம், தாத்தாவுக்கு சுற்றக்கூடாதாங்க.
ஆ
என்ன ஒரு பாசம் பாருங்க. இந்த பாசம் உங்கள்ட்ட இருக்குமா?
சொல்லுங்க.
தாத்தாக்கு தாத்தா சுற்றக்கூடாதுன்னு பாட்டி ஆத்துறாங்க. எப்ப? அறுபதுல. அப்ப தாத்தா முத எப்ப உள்ள வந்தாரு? கல்யாணத்து அன்னைக்கு தானே.
கரெக்ட்.
ஏங்க அந்த பாசம் இந்த நடுநிலை பருவத்துல இப்ப இல்லைங்க, அதை தாங்க நான் சொல்றேன். ஆனா அந்த முதுமை பருவத்துல அந்த பாசங்கிறது தெரியுது, அதை பத்தி தான் நான் இங்க சொல்றேன். உங்க பாசம் திருமணத்தை ஆரம்பிக்க நான் சொல்லலையே. அடுத்து சுற்றக்கூடாது. ஆனா இந்த காலத்துல போயிட்டு நீங்க காப்பி ஆத்தி கொடுங்க, அவன் செத்தா சாகட்டும் எனக்கு என்ன அப்படி சொல்லிட்டு தாங்க இன்னைக்கு பல பேர் இருக்கீங்க. அதுவும் சாப்பாடோடு செஞ்சு போடுறீங்களே, அதுலயே அவங்க செத்துருவாங்க. அது சொல்றதுக்கு ஒண்ணும் வேற வார்த்தையே இல்லைங்க.
ஒரு குழந்தைங்க சண்டை போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு நிமிஷம் என்ன அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட இருக்காது, போய் சேர்ந்துக்குங்க. ஆனா இந்த முதுமை பருவத்துல சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சாவுற வரையும் மறக்கவே மாட்டாங்க. ஒரு வேளை அவங்க சேர்ந்துட்டா கூட, இவன் நம்ம அன்னைக்கு இவன் நம்மளை திட்டுனவ தானே அப்படின்னு மனசுக்குள்ள வஞ்சத்தை வச்சு வாழக்கூடிய முதியவர்கள் இன்னும் இந்த நாட்டில் அதிக பேர் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனா அந்த குழந்தைங்க இருக்க, அதுக்கு வஞ்சனாலும் என்னன்னு தெரியாது, எல்லார்கிட்டையும் பேசும். அதாங்க இனிமை.
பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமும் எந்த பத்திரிகையிலாச்சும் இளைஞர்களால் நடுநிலையில் இல்ல உள் பருவத்தில் உள்ளவங்களாம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் சொல்லிட்டு யாருமே அடிக்கிறது இல்லைங்க.
இல்ல
அதுல அடையிறாங்க அவங்க சந்தோஷம். இப்ப பிறந்த நாள் திருமண நாள்னா நம்ம போய் யார் காலிலங்க விழுவோம்?
பெரியவங்க காலில் தான் வேணும்.
பெரியவங்க அவங்க வச்சிருக்க கூடிய அந்த மோதிரத்தை, பாட்டி நான் உன் காலில் தானே விழுந்தேன், நீ எனக்கு அந்த மோதிரத்தை கொடு அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதை கேட்கும் போது ஏன் பேத்தி உரிமையோட என்கிட்ட கேட்கிறா அப்படி நினைச்சு அவங்க சந்தோஷப்படுவாங்க. இப்போ ஒரு நாள் எனக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு இருபது நாள் தாங்க ஆகுது. அப்போ அப்போ வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல இருந்து எனக்கு வலி வந்துருச்சு. எங்க அம்மாவும் அந்த நேரத்துல இல்லை. எங்க அம்மா இருந்தாலும் அது என்ன சொல்லியிருப்பாங்க, நீ போய் படு, டேப்லெட்டை போடு, சரியா போயிடும் அப்படிம்பாங்க. என் பாட்டிகிட்ட போய் நான் சொன்னேன். என் பாட்டி உடனே செஞ்சாங்க. அவங்க கையில போட்டிருந்த ரிங்கை வித்துட்டு போய் எனக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதனாலதான் முதுமை பருவம் அவங்களுக்கும் அதுல ஒரு இன்பம். என் பேத்தி சரியாயிட்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்பம், அவங்கள பத்தி பேசல எனக்கு ஒரு இன்பம். அதனால முழுமை பருவத்துல தான் மிகவும் இனிமை என்பது இருக்கிறது என்று சொல்கிறேன்.
சொக்குது. அங்க அம்மான்னு அழுவுறது இங்க என்னால உட்கார முடியல. எதுவும் இதான் இதுல இருந்து தெரியலையா மேடம், பெற்றோர்கள் இருக்கிற நடுநிலை பருவம் தான் இனிமையானது. ஏன்னா என்னதான் நீங்க சொல்ற இவங்க எக்ஸ்கியூஸ் மீ அக்கா சொன்னாங்களே, இந்த மாதிரி நாய் வந்து சோறை தின்னுட்டு போச்சுன்னு, அந்த மாதிரி இருக்கிற தாய்மார்களும் இருக்காங்க, எங்களை மாதிரி இருக்கிற தாய்மார்களும் இருக்காங்க.
குழந்தை பருவம் தான் இனிமையானதுன்னு சொல்லி பேசினாங்க எல்லாம். அந்த குழந்தைக்கு சாப்பிடுறது, தூங்குறது, விளையாடுறது அதான் தெரியும். நம்ம சந்தோஷமா தான் இருக்கமா, நாம இனிமையா இருக்கமா அப்படின்னு அதுக்கு தெரியுமா?
தெரியாது.
நீங்க சிரிச்சாலும் சிரிக்கும், நான் சிரிச்சாலும் சிரிக்கும். ஒரு சாக்லேட்டை வாங்கி கொடுத்துட்டு கூப்பிட்டோம்னா யார் கூப்பிட்டாலும் வரும். அப்படிதான் என் பொண்ணை தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த குழந்தைங்க தத்தி தத்தி நடந்து வர அழகையும் திக்கி திக்கி பேசுற மழலையையும் பார்த்து இந்த உலகத்தையே மறக்கிறோம் பாருங்க. அதுக்கு இந்த உலகத்துல எத்தனை கோடி கொடுத்தாலும் இணையாகாது மேடம். நாங்க குழந்தைங்களோட சந்தோஷத்துக்காகவும் மத்தவங்களோட சந்தோஷத்துக்காகவும் வாழ்றோம். அதே இந்த இளமை பருவத்துல அந்த அக்கா சொன்னாங்க, ஹெட் மாஸ்டர் வராங்களா, ஹெச்ஓடிய வந்து சந்தோஷப்படுத்தினாங்களாம். எப்படி தெரியுமா இப்ப சந்தோஷப்படுத்துறாங்க? ஹெட் மாஸ்டர் வந்து பாடம் நடத்துறாரு. அப்ப சொல்றாங்க, ஒரு பையன் ஏஞ்சி சொல்றாப்ல, சார் நீங்க நூறு தாய்க்கு சமம் அப்படின்னு. அவ்வளவு அருமையாவா நடத்துறேன் அப்படின்னாராம். ஒண்ணு கிழிஞ்சுது, அவ்வளவு மோசமா நடத்துறீங்க அப்படின்னு. பிடிக்காதவங்களா ஏஞ்சி வெளில போங்கன்னாராம். சொல்லிட்டு திரும்பி எழுதிட்டு இருந்திருக்காரு. திரும்பி பார்த்தா ஒருத்தரையும் காணோமா, ஒரே ஒரு பையன் மட்டும் உட்காந்துருக்கான். ஏன்பா நீ மட்டும் உட்காந்துருக்க? பக்கத்து தெரு பக்கத்து கிளாஸ்ல உள்ள என் ஃபிகர் வரேன் இருக்கு, இன்னைக்கு சினிமாவுக்கு போறோம், அதனால உட்காந்துருக்கான் அப்படின்னு. அப்படியே அதே மாதிரி வீட்டுல இருக்காங்களே, சும்மா இருக்காங்களா? வீட்டுல இருக்கிறப்ப சின்ன சின்ன பசங்க ஜானி ஜானி எஸ் பாப்பா படிக்குங்க. அப்ப நீ தான் உருப்பில்ல, உன் தம்பிக்காக சொல்லி கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரி வாடான்னு கூப்பிடு. Johnny Johnny yes papa, quarter அடிக்கலாம் வா பாப்பா, மிக்சிங் வாட்டர் நோ பாப்பா, ராவா அடிக்கலாம் ஹா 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 இப்படின்னு சொல்லுவாங்க. வந்து அங்க அப்பா வந்தாரு. தருதலை தருதலை, நீ கெடுறது இல்லாம அந்த பிள்ளையும் கெடுக்கிற, சின்ன பிள்ளையில தப்பு பண்ண சரின்னு விட்ட, அது தெரியாத வயசு. பத்து பன்னெண்டு வயசுல தப்பு பண்ணிடா, அது புரியாத வயசு. இப்ப தடி மாடு மாரி வளர்ந்துருக்கியே, இப்ப ஏன்டா தப்பு பண்ண, இது வாலிப வயசு அப்படின்னா. சரி எக்ஸாமுக்கு கிளம்புனான், நல்லா பார்த்து பண்ணிட்டு வாப்பா அப்படின்னாராம். உடனே போயிட்டு போற வழியில பிள்ளையார் கோயில்ல சாமி கும்பிட்டோம். ரொம்ப நேரம் சின்சியரா வேண்டிக்கிட்டு இருந்திருக்கா. என்ன, கடவுளே எனக்கு முன்னாடி உட்கார்றவன் நல்லா படிக்கணும், கடவுளே எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கவன் நல்லா படிச்சிருக்கணும், உனக்கு நூத்தி ஒரு தேங்காய் உடைக்கிறேன், ஏன்னா அவன் பாஸ் ஆனா தானே இவன் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு.
ஆமா
சரின்னா இதே நீங்க நடுநிலை பருவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய பிள்ளைங்க படிக்கணும்னு வயித்தை கட்டி வாயை கட்டி குழந்தைங்களை காலேஜுக்கு அனுப்புறோம். நம்ம குழந்தைங்களும் நாலு பேரை போட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த காலத்துல மேடம் குழந்தைங்களை வளர்க்கறதே ஒரு சேலஞ்ச் தான் மேடம்.
ஆமா
முன்பெல்லாம் குழந்தைங்க கெட்டு போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப கணினியில இருந்து இன்டர்நெட்ல இருந்து சினிமாவில இருந்து புத்தகத்துல இருந்து பாட்டுல இருந்து எதை எடுத்தாலும் குழந்தைங்க மனசளவுல கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இளைஞர்களை சொல்லியும் தப்பு இல்லை, வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த சீரழிவு பாதையில தன்னுடைய குழந்தைங்க போகாம அதுல இருந்து அவங்கள மீட்டு கொண்டு வந்து அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு நாங்க கொண்டு வரதுக்கு படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பா சொல்லி மாயாது மேடம். முதுமை பருவம்னு பாத்தீங்கன்னா முதுமை பருவம் வந்து ஆடி ஓடி ஒரு மூலையில உட்கார்ற பருவம். அவங்களுக்கு வந்து குழந்தை ஸ்டேஜ் வந்துடும், ஒரு அடமெண்ட் வந்துடும். எதை எடுத்தாலும் குறை சொல்லுவாங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா ம் ஏதோ சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. ஒரு திருப்தியா ஆ சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாரி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கல, அவங்கள கவனிக்கல, அந்த மாதிரியே நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை ஸ்டேஜ் வந்துடும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கா காடு வந்து வா வாங்கும், வீடு போ போங்கும். அதுல எங்க இருந்து மேடம் இனிமை இருக்கும் அவங்களுக்கு? முதுமை பருவமும் இனிமை கிடையாது, எதுவுமே அறியாத குழந்தை பருவமும் இனிமை கிடையாது. ஆஹ் அவங்க என்ன செய்யறோங்கிறதையே புரியாம ஏதோ டீனேஜ்னா இதான் அப்படின்னு ஒரு கனவு உலகத்துல லயிச்சு போயிருக்காங்க பாருங்க. அப்ப வந்து அவங்க இனிமை நினைக்கிறதெல்லாம் காணல் நீர் போலதான் இருக்குமே தவிர இனிமை கிடையாது மேடம்.